ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
theni மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ளது கெங்குவார்பட்டி பேரூராட்சி. இந்த பேரூராட்சியின் தலைவர் பதவி பட்டியலின சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் தலைவராக திமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவராக மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ஞானமணி உள்ளிட்டோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். துணைத் தலைவர் ஞானமணியின் கணவர் தமிழன் திமுக பேரூர் செயலாளராகவும், மகன் ஸ்டீபன் வழக்கறிஞராகவும், மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளராகவும் உள்ளனர். இந்த சூழலில் கெங்குவார்பட்டி பேரூராட்சியில் டெண்டர் விடுவது, கான்ட்ராக்டர் தேர்வில் தலைவர் துணைத் தலைவர் இடையே நீண்டகாலமாக பிரச்சனை நிலவுவது என பல சிக்கல்கள் இருந்து வந்துள்ளது. இந்த சூழலில் கெங்குவார்பட்டி பேரூராட்சியில் டெண்டர் விடுவது தொடர்பாக கான்ட்ராக்டர் தேர்வில் தலைவர் துணைத் தலைவர் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை இருந்து வருகிறது. அதில் பெரும்பாலான திமுக கவுன்சிலர்கள் துணைத் தலைவர் ஞானமணிக்கு ஆதரவாக உள்ளனர். இதனால் தலைவர் தமிழ்ச்செல்வி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது கட்சி மேலிடம் தலையிட்டதால் அந்த தீர்மானம் தோல்வியடைந்தது. இந்த பிரச்சனையால் 9 மாதங்களாக பேரூராட்சி கூட்டம் நடக்காமல் முடங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதியன்று கெங்குவார்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட பட்டிமந்தை பகுதியில் சுமார் 1,18,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தலைவரின் ஒப்புதலின்றி துணைத் தலைவர் அனுமதியோடு சாலை அமைக்கும் பணியை அவரது உறவினரான அரசு ஒப்பந்ததாரர் ஒருவர் மேற்கொண்டு வந்துள்ளார். இதை அறிந்த பேரூராட்சி தலைவர், வார்டு உறுப்பினர் ராஜவேல் உள்ளிட்ட பலர் அரசு ஒப்பந்ததாரரிடம் முறையாக பணிகளை மேற்கொள்ளுமாறு கூறியுள்ளனர். அப்போது அங்கு வந்த துணைத் தலைவர் ஞானமணி, அவரது கணவர் தமிழன் மற்றும் மகன் ஸ்டீபன் உள்ளிட்டோர், இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, அதிகாரிங்க எங்க கிட்ட கேட்கட்டும், அதுக்கு நாங்க பதில் சொல்லிக்கிறோம் என பெண் பேரூராட்சி தலைவர் என்றும் பாராமல் அவரை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதனை வீடியோ எடுத்த வார்டு உறுப்பினர் ராஜவேலுவை திமுக நிர்வாகியும் வழக்கறிஞருமான ஸ்டீபன் அவரை நடுரோட்டில் வைத்து தாக்கியுள்ளார். இந்த நிலையில் இதனை வீடியோ எடுத்த வார்டு உறுப்பினர் ராஜவேலுவை திமுக நிர்வாகியும் வழக்கறிஞருமான ஸ்டீபன் நடுரோட்டில் வைத்து தாக்கியுள்ளார். இதனால் அங்கு இரு தரப்பினரிடையே மோதல் உருவாகி பரபரப்பான சூழல் நிலவியுள்ளது. இதையடுத்து துணைத் தலைவர் ஞானமணியும் அவரது ஆதரவாளர்களும் கெங்குவார்பட்டி பிரிவு பகுதியில் கொடைக்கானல் செல்லும் முக்கிய சாலையில் பேரூராட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வியின் ஆதரவாளர்களும் theni திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகுளம் டிஎஸ்பி சீராளன் தலைமையிலான போலீசார் இரு தரப்பினரிடமும் தனித்தனியே பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
அந்த நேரத்தில் போலீசார் துணைத் தலைவர் ஞானமணி தரப்பினரை தடுக்க முயற்சித்த போது கோபமடைந்த திமுக பேரூர் செயலாளர் தமிழன் காவல்துறை கண்காணிப்பாளர் சீராளனை பார்த்து தகாத வார்த்தையில் பேசி இந்த டிஎஸ்பியை நான் பார்த்துகிறேன் என கூறி மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதை கேட்டு ஆக்ரோஷமடைந்த டிஎஸ்பி சீராளன் நானும் அதே சாதிக்காரன் தான், வா பார்த்துக்கலாம் என கூறியதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததால் இரு தரப்பினரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.